போட்டா. இந்த லக்னம் போடலாம் என்ன, குழந்தை வைகாசி மாசம் பிறந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த லக்னம் போடும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த குழந்தை இந்த நேரத்தெல்லாம் பிறந்துன்னு தோராயமா நம்ம ஒரு ஒரு அனுமானம் பண்ண முடியுது இல்லையா? ஓகேங்களா? அதாவது இந்த ஜாதகத்தோட தனித்தன்மை அப்படிங்கிறதே இந்த லக்னத்துல தான் இருக்கு. ஓகேங்களா? இந்த லக்னத்தை போடல அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு உயிர் இல்லைன்னு அர்த்தம். கரெக்டா சார்? ஜாதகம் போட்டாச்சு, லக்னம் போடல அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பேர் ஜாதகம் இல்லை. லக்னம்னு போட்டாதான் அதுக்கு ஜாதகத்தோட அந்த அமைப்பு வரும். இப்ப இங்க போட்டாச்சு. ஆனா இதுலயும் என்ன குறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டு மணிக்கு பிறந்தாலும் இதே ஜாதகம் தான், ஒன்பது மணிக்கு பிறந்தாலும் இதே ஜாதகம் தான், ஒன்பதே முக்கால் பிறந்தாலும் இதே ஜாதகம் தான். ஆனா இதுக்கு பதிலாக இப்படி ஒண்ணுன்னு போட்டு ஒண்ணுன்னா லக்னம், பத்து டிகிரி முப்பது மினிட் அப்படின்னு போட்டா என்ன நினைக்கிறீங்க சார் நீங்க? பத்து டிகிரி முப்பது மினிட் அப்படின்னா இந்த குழந்தை
மற்ற அதான்
ஒரு ஒரு குழு ஒண்ணு கொடுத்துட்றேன். ஒரு குழு என்னன்னு பாத்தீங்கன்னா, மிதுன மிதுன லக்னம் என்பது ஏழு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து டிகிரி போட்டா இந்த குழந்தை எத்தனை மணிக்கு பிறந்திருக்கும்? என்ன சார்? ஏழு மணிக்கு மிதுன லக்னம் ஆரம்பிக்குது. ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் மிதுன லக்னம். சரிங்களா? ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் மிதுன லக்னம். சரிங்களா? இந்த டிகிரி போடலாம் இந்த மாதிரி சொல்லலாம். டிகிரி போட்டுட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்லலாம்? இந்த குழந்தை தோராயமா எந்த எந்த நேரத்துல பிறந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
எட்டு மணி எட்டு எட்டே கால்.
எட்டு, எட்டே கால், எட்டரை. என்ன சார்? இல்ல, ஒரு இதுக்கு முப்பது டிகிரி சார். ஒரு ராசிங்கிறது முப்பது டிகிரி. நீங்க பதிமூணு இருபது ஏன் போறீங்க? ஒரு ஒரு லக்னம் என்பது முப்பது டிகிரி கொண்டது.
மதியானம் ரெண்டு மணிக்கு மேலே போகும்.
மதியம் ரெண்டு மணிக்கு மேலையா
ஏன்னா பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி கொண்டு ஒரு இது முப்பது டிகிரியாக பிரிக்கணும்.
சார்? நீங்க ஒன்பது டிகிரிக்கு ஒன்பது மணிக்கு மேல போறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
சார் செவன் டு நைன் தான் சார் டைமே.
இல்ல, செவன் டு நைன்னா நீங்க டிகிரி போடாம இருந்தீங்கன்னா seven to nine sir. Degree போட்டீங்கன்னா செவன் டு நைன்லாம் இல்ல. சரி, ஓகே சார். இப்படி இது எதுக்கு எதுக்கு இதுக்கு நேரம் செலவெடுக்குன்னா, இது இப்ப நீங்க இப்ப கவனிக்கிறீங்க பாருங்க, இந்த பாடம் தான் வந்து இந்த ஜாதகத்தோட விதை சார். ஆக்சுவலா இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு நாள் படிக்கிறதோட, ரெண்டு நாள் இல்லை, இன்னும் பத்து வருஷம் நீங்க படிச்சாலும் இந்த ஒரு இந்த ஒரு பத்து நிமிஷம் கவனிக்கிறீங்க பாருங்க, இதுதான் ஒரு விதை மாதிரி. ஒரு ஆலமரத்துக்கு எப்படி சின்ன விதை வந்து எப்படி பெரிய ஆலமரம் ஆகுது, அதனோட விதை. லக்னம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி ஈக்குவல் டு ரெண்டு மணி நேரம் சார். கரெக்டா?
எட்டு டிகிரி டூ
டூ ஹவர்ஸ் இப்படி சொல்லலாமா?
பத்து டிகிரி தான் போயிடும்.
சொல்லலாமா இதை?
ஏழு நாற்பது பிறந்தது.
சரி சரி, ஓகேவா? அப்போ ஒரு டிகிரி எவ்வளோ சார்?
பன்னெண்டு
லக்னம் ஒரு டிகிரியை கடக்க நான்கு நிமிடம் எடுத்துக்கொள்ளும். லக்னம் ஒரு டிகிரியை கடக்க நான்கு நிமிடம் எடுத்துக்கொள்ளும் சார். முப்பது டிகிரியை கடக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம். தோராய கணக்கு வந்து அந்த நீண்ட பின்ன வரும். பட் அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா ஒரு லக்னம் என்பது ஒரு டிகிரியை கடக்க, அப்ப இந்த குழந்தை எத்தனை மணிக்கு பிறந்திருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தோராயமா நாலு டிகிரி, ஒரு லக்னத்துக்கு ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம்னா பத்து டிகிரிக்கு நாற்பது நிமிஷம். இது எவ்வளவு டிகிரி சார்? அரை டிகிரி. ஏன்னா ஒரு டிகிரி ஈக்குவல் டு அறுபது மினிட்னா அரை டிகிரி ஈக்குவல் டு முப்பது மினிட். அப்ப ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் சொல்லலாம், சொல்லலாம் இல்லையா? ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். ஆனா இது அழிச்சிட்டா என்ன சொல்லுவோம் நம்ம? ஏழு மணிக்கும் பிறந்திருக்கலாம், ஏழு பத்துக்கும் பிறந்திருக்கலாம், ஏழரை மணிக்கும் பிறந்திருக்கலாம், ஒன்பது மணிக்கும் பிறந்திருக்கலாம். சரிங்களா? அதாவது இதை படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த லக்னத்தோட டிகிரி ஒரு இதுவா சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதுதான் ஜாதகத்தோட தனித்தன்மை நிர்ணயிக்கு சார். ஒரு ஜாதகத்துக்கு இது தனித்தன்மைங்கிறது இதுதான். அதாவது இந்த உலகத்துல பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை. இது கரெக்டா அல்லது என்ன சார்? கரெக்டா அல்லது தவறான வார்த்தையா இது? இந்த உலகத்துல நமக்கு ஒரே ஒரு புரட்சி தலைவர் தான், ஒரே ஒரு புரட்சி தலைவி தான், ஒரே தமிழின தலைவர் தான், இன்னும் ஒருத்தர் இல்லை. ஆனா அவங்க பிறந்த நேரத்துல அவங்கள மாதிரி ஜாதகம் நிறைய பேருக்கு இருக்கும். எப்படி இருக்குன்னா, இந்த லக்ன டிகிரி போடாம இருந்தீங்கன்னா, டிகிரி எல்லாம் போடாம போயிருந்தா அவங்கள மாதிரி ஜாதகம் நிறைய பேருக்கு இருக்கும். நான் சொல்றது புரியுதா எப்படி சார்? அதாவது நம்ம இந்த லக்ன டிகிரி போடாம கிரகத்துக்கு டிகிரி போடாம வெறும் கிரகத்தையும் லக்னத்தையும் அப்படியே போட்டா என்ன ஆகும்னா, ஒரு மாசத்துல பிறந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பிறந்த பிறந்தவங்க நீங்க போட்டீங்க ஒரு மூணு லட்சம் பேருக்கு ஒரே ஜாதகம் இருக்கும், பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்காது. ஏன்னா ராகு கேது குரு இதெல்லாம் வருட உங்களுக்கு புதன் சூரியன் அப்ப ஒரு மாதம் பிறந்தவங்களுக்கு ஒரு மூணு லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஜாதகங்கிறது ஒரு துல்லியமாக இருக்க முடியும். என்ன கான்செப்ட்னா, இந்த ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு. அப்ப ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கக்கூடாதுன்னா ஒரு ஜாதகத்தை நம்ம அளவிடும் போது அந்த ஜாதகத்தோடைய லக்னத்தோடைய அந்த புள்ளி அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த லக்னம் எப்படி உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை மையமா வச்சுதான் உருவாக்குறோம் லக்னத்தை. சூரிய உதயத்தை மையமா வச்சுதான். சூரிய உதிக்கும் போது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா சூரியனுடைய பாகை என்னவோ அதே பாகை தான் லக்னத்தோட பாகையும். சூரியன் உதிச்சிட்டு பிறகு நாலு நிமிஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சுன்னா சூரியனுடைய பாகை எதுவோ அதுல இருந்து ஒரு டிகிரியை கூட்டிக்க வேண்டியது. எட்டு நிமிஷம் குழந்தை பிறந்துச்சுன்னா சூரியனுடைய பாகை எதுவோ அதுல இருந்து கூட்டிக்க வேண்டியது. அப்போ சூரியனை மையமா வச்சுதான் நாம இந்த லக்னத்தை கணிக்கின்றோம். பொதுவாக மூலமா தான் இந்த சூரியன் சொல்ற இது ஒரிஜினல் சூரியன் இல்ல. ஒரிஜினல் சூரியனா இது பூமியை தான் நம்ம சூரியன் சொல்லிட்டு இருக்கோம். ஓகே சார், நம்ம ஜோதிடத்துல சொல்றோம் இல்ல சார், சொல்லிட்டு சூரியன் இங்க இருக்கும், பூமி இங்க இருக்கு, பூமியை சுற்றி வரக்கூடிய கோள் சந்திரன் இங்க இருக்கு, இது ராகு, இது கேது. இப்படி இருக்கும்போது இந்த பூமியை சுத்திக்கிட்டே வருது பாருங்க. சுத்திட்டே வரும்போது சூரியன் இங்கே தான் இருக்கு, சூரியன் சுத்தி வரல. நமக்கு பூமி சுத்தும் போது சூரியன் சுத்துற மாதிரி தெரியுதால நாம சூரியன் இங்க சூ இங்க சொல்லக்கூடிய சூரியன் என்பது பூமியை தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அதனாலதான் நம்ம சூரியனுடைய ஆட்சி விட எந்த விட எந்த விட சிம்ம ராசி சொல்றோம். சிம்ம ராசி நெருப்பு ராசி, அது ஒரு ஸ்திர ராசி. ஸ்திரம்னா என்ன? ஸ்டாண்டர்டா ஒரே மாதிரி இருக்காது. அப்ப சூரியன் என்பது நகராது. அப்ப ஏன் மாசத்துக்கு ஒன் டைம் சூரியன் நம்ம மாத்திட்டு வரோம்னா நம்ம பூமியை தான் நம்ம சூரியன் சொல்றோம். அந்த பூமியோட சுயேட்சையை தான் நம்ம என்ன சொல்றோம், லக்னம் சொல்றோம். ஓகேங்களா? அந்த வகையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இந்த பத்து டிகிரி முப்பது மினிட்டுங்கிறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம் நம்ம தோராயமா கணக்கு போட்டா விட மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இந்த குழந்தை பிறக்கும். ஓகேவா? சரி, இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். பன்னெண்டு இப்ப எந்த நேரத்துல குழந்தை பிறந்திருக்கும் சார்? பன்னெண்டு முப்பதுனா எந்த நேரத்துல குழந்தை பிறந்திருக்கும் சார்? ஏழு ஏழு ஐம்பதுன்னு சொல்லலாமா? ஏழு ஐம்பதுக்கு இருக்கும். அதாவது ஏழு ஐம்பதுக்கு குழந்தை பிறந்தாலும் இதே லக்னம் தான், ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு பிறந்தாலும் இதே லக்னம் தான், ஏழரை மணிக்கு பிறந்தாலும் அதே லக்னம் தான். ஓகேங்களா? அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லக்ன புள்ளி தான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் கம்ப்ளீட்டா வேறுபடுத்தி காமிக்குது சார். ஆக்சுவலா இந்த லக்ன புள்ளி தான் ஒரு ஜாதகத்தோட தனித்தன்மை சொல்றது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு சின்ன குட்டி கதையை மட்டும் சொல்லி.